ஆன்மீக அன்புகளுக்கு எனது வணக்கங்கள். மிதுன ராசி உள்ள மிருக சீரிடம் நட்சத்திரத்திற்கு மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண பொருத்தமுள்ள ஆணின் நட்சத்திரங்கள். மிதுன ராசி மிருக சீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண பொருத்தமுள்ள ஆணின் நட்சத்திரங்கள் பார்க்குறோம். நம்ம வந்து பன்னிரெண்டு பொருத்தங்கள் பார்க்குறோம். அந்த பன்னிரெண்டு பொருத்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், விருட்ச பொருத்தம். இந்த பன்னெண்டு பொருத்தம் தான் நம்ம எத்தனை பொருத்தம் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மிருக சில நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா மிருகம் வந்து பெண் சாரை, பட்சி வந்து கோழி, மரம் வந்து கருங்காலி மரம், ரஜ்ஜு வந்து சிரசு, நாடி வந்து மத்திய நாடி, கணம் வந்து தேவகணம். இந்த அம்சங்கள் உள்ள மிருக சீரிடம் நட்சத்திரத்திற்கு பொருந்தக்கூடிய ஆணின் நட்சத்திரம் நம்ம பார்ப்போம். முதல் பொருத்தமாகிய மேஷ ராசி உள்ள அஸ்வினி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். கன்னி ராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதங்கள் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள அஸ்தம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மீனம் ராசி உள்ள உத்திரட்டா நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள பரணி நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள உத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சுவாதி நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள அனுஷம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள மூல நட்சத்திரத்துக்கு எட்டு பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள பூராடம் நட்சத்திரத்துக்கு எட்டு பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள உத்திராடம் ஒன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள்.
மகர ராசி உள்ள திருவோண நட்சத்திரத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கும்ப ராசி உள்ள சதயம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டு பொருத்தங்கள், பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கும்பராசி உள்ள புரட்டா நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மீன ராசி உள்ள புரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மீன ராசி உள்ள ரேவதி நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மிதுனம் ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். மகர ராசியில் உள்ள உத்திரா நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். துலாம் ராசியில் உள்ள விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்துக்கு பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். விருச்சிக ராசியில் உள்ள விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். விருச்சிக ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். கடக ராசியில் உள்ள பூசம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். மேற்கண்ட பொருத்தங்கள் பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் மிருக சீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண பொருத்தம் உள்ளோடு பொருத்தமுள்ள ஆணின் நட்சத்திரங்கள். வரன்னு பார்க்க பார்த்து உடனே ஒரு அந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பொருத்தம் இருக்குன்னு இங்கே பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு திருமணம் சம்பந்தமான நீங்கள் முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அந்த பதிவு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.